நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. நிறைய என்னுடைய ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, புத ஆதித்ய யோகம். அதாவது புதனும் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நிபுணத்துவ யோகம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இது எல்லா லக்னங்களுக்கும் பயன் தருமா? எந்தெந்த லக்னங்களுக்கு இந்த இருவருடைய இணைவு என்பது நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போறோங்க. அதாவது முதல்ல நம்ம பார்க்கறது மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்திற்கு புதன் எத்தனாவது அதிபதியாக? ஆறாம் அதிபதி, மூன்றுக்கும் ஆறு கூடியவராக வராரு. அந்த ஆறாம் அதிபதியோடு ஐந்தாம் அதிபதி இணையக்கூடிய அமைப்பு. மேஷ லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகர், ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய யாரு? இந்த சூரிய பகவான். இவரோடு புதன் இணையக்கூடிய அமைப்பு என்பது ஒரு சிறப்பில்லாத அமைப்பு என்று சொல்லலாங்க. அப்ப மேஷ லக்னத்திற்கு இந்த புத ஆதித்ய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக இருக்குமா என்றால் இருக்காது என்றுதான் நம்ம சொல்ல முடியுதுங்க. இது ஒருவேளை இந்த புதன் சூரியன் இணைவு என்பது ஆறாம் இடத்திற்கு, அதாவது ஆறாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற இடங்கள்ல மறைந்து ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் இருக்கும்போது இந்த இடத்துல ஓரளவுக்கு இந்த யோகமானது செயல்படும். அதாவது ஆறாம் அதிபதியாக வராரு புதன், மூன்றாம் அதிபதியாக வராரு. அவர் மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில புதன் சூரியன் இணைவு என்பது நல்ல இணைவாக இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பில்லாத அமைப்பு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியோடு இணையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற அமைப்புல இந்த இடத்துல யோகமானது சற்று பங்கப்படும் அப்படி சொல்லலாம். அந்த புதன் சூரியன் இணைந்து அவர்கள் சுபத்துவமாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த யோகத்துல ஓரளவுக்கு நன்மைகளே கிடைக்கும் என்று சொல்லலாம். சுபத்துவம்னா அது குருவோட பார்வையிலோ அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலோ இது போன்ற அமைப்புல வரும்போது நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் முழுமையான யோகமானது இந்த மேஷ லக்னத்திற்கு இந்த யோகமானது அந்த அளவுக்கு செயல்படாது என்றே சொல்லலாங்க. அதே போல ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்திற்கு நாலுக்கும் ஐந்து குடையருடைய இணைவுங்க. இது இந்த இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. ஏன்னா நான்காம் அதிபதி சூரியனும் ஐந்தாம் அதிபதி புதனும் இணையக்கூடிய அமைப்பு. எந்த நிலையிலும் சூரியனோடு புதன் தாராளமாக இணையலாம். புதனுக்கு அஸ்தங்க தோஷம் அறவே இல்லைங்க. ஒரே டிகிரியில சூரியனோடு நெருங்கி இணைந்திருந்தாலும் கூட புதனுக்கு அஸ்தங்கம் அமைப்பு கிடையாது. அதாவது புதன் அஸ்தமனம் அடைந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாதுங்க. அப்ப அந்த நிலையில நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனா எந்த நிலையிலும் இந்த சேர்க்கையானது ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது இந்த சேர்க்கை அப்படின்னா யோகம் என்றால் சேர்க்கை என்று பொருள். இந்த சேர்க்கையானது ஆறாம் இடத்தோட எட்டாம் இடத்தோட பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு அந்த யோகத்தினுடைய அமைப்பானது பங்கப்படும். பங்கப்படும் பாதிக்கப்படும் என்ற அமைப்பு வந்துருங்க. அப்ப எந்த நிலையிலும் இந்த சேர்க்கை என்பது ஓரளவுக்கு கேந்திர திரிகோணங்களில் நிகழ்ந்தால் சிறப்பு என்று சொல்லலாம். அதே நிலையில அந்த புதன் சூரியன் இணைந்து அது ஒரு பாவகிரகத்தினுடைய பார்வையில் வராமல் இருப்பது நல்லது. ஒரு பாவத்துவம் அடைந்து விட்டால் அந்த இடத்துல யோகமானது பங்கப்பட்டுடும், பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படி சொல்லலாம். அப்ப ரிஷப லக்னத்திற்கு இது நிச்சயமாக ஒரு நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல லக்னாதிபதி வரக்கூடிய ஒரு இந்த புதன் அவரே நாலு கூடையவராக வருவாரு. அப்ப மூன்று நாலு கூடையவருடைய இணைவு, மூன்றாம் அதிபதி அல்லது லக்னாதிபதியுடைய இணைவு பிளஸ் மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதியும் இணையக்கூடிய அமைப்பு, சூரியனும் புதனும் இணையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சிறப்பான அமைப்பாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் இணையிறது என்பது மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி அவரோடு இணையக்கூடிய என்பது ஒரு அற்புதமான அமைப்பாகவே நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல புத ஆதித்ய யோகம் என்பது ஒரு நல்ல யோகமாகவே இருக்கும் அப்படி சொல்லலாம். எல்லா விதமான யோகங்களும் ஜாதகத்துல இருக்கு. சிவராஜ யோகம் இருக்கு, புதாதித்ய யோகம் இருக்கு, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கு, நிறைய யோகங்கள்லாம் இருக்கு. ஆனா அந்த யோகத்தை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இது நீங்க மிக மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். நிறைய யோகங்கள் ஜாதகத்துல இருக்கு சார், ஆனா லக்னாதிபதி வலுவா இருக்காரா? அந்த நிலைக்கு வந்துடும். நீங்க லக்ன அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, அந்த லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றா, இது போன்ற அமைப்புல இருக்கும் போதுதான் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகர் இருப்பார் என்று சொல்லலாம். அப்ப இந்த அமைப்புல மிதுன லக்னத்திற்கு புதனும் சூரியனும் இணையக்கூடிய இணைவு என்பது மூன்றாம் அதிபதி முயற்சி சார்பு இணையக்கூடிய அமைப்பு என்பது நல்ல இணைவாகவே நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல கடக லக்னம், கடக லக்னத்திற்கு இந்த இணைவு என்பது புத ஆதித்ய இணைவு, அதாவது புதனும் சூரியனும் இணையக்கூடிய இணைவு. இந்த இடத்துல கடக லக்னத்திற்கு ரெண்டு கூடிய தனாதிபதி, நன்மை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா இந்த சூரிய பகவான். ஆனா கடக லக்னத்திற்கு ஓரளவுக்கு தான், அதாவது பன்னெண்டுக்கு மூணுக்கு பன்னெண்டு கூடியவர், பெரிய அளவு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர் யாரு அப்படின்னா புதன். அப்ப இந்த புதனோடு மூன்றாம் அதிபதி அவர் தான், ஆனா பன்னெண்டாம் அதிபதியும் அந்த விரையாதிபதி அவர் தான். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதனுடைய அமைப்பு என்பது பெரிய ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்ல முடியாதுங்க. அப்ப இந்த இடத்துல புதன் சூரிய இணைவு என்பது ஒரு நார்மலான அமைப்பாக தான் எடுத்துக்கலாம், பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரும் என்று நம்ம எடுத்து விட முடியாது. ஏன்னா இரண்டுமே பன்னெண்டு கூடிய விரையாதிபதியா வராரு, மூன்று கூடிய முயற்சி சனாதிபதியா வந்தாலும் கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மனமுகந்து புதன் நன்மைகளை செய்ய மாட்டார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டுங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒருவேளை அவர் மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டா பரவாயில்ல, ஆனா அவர் பன்னெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது என்பது சிறந்தது. விரயஸ்தானத்தோடு அவர் தொடர்பு கொள்ளாமல் அந்த இணைவு இருக்கிறது என்பது நல்ல அமைப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ஓரளவுக்கே பரவாயில்ல என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கடக லக்னத்திற்கு இந்த புதன் சூரியன் இணைவு நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாக நம்ம எடுத்துக்கலாம். எதனால அப்படி சொல்றோம்? ஏன்னா அவர் ரெண்டுக்கும் பதினொன்னு கூடியவர், தனாதிபதி பிளஸ் லாபாதிபதி லக்னாதிபதியோடு இணைகின்றார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோடு புதன் இணைவது ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியமும் நல்ல ஆதிபத்தியம். அதே நேரத்துல சிம்ம லக்னத்திற்கு புதன் நல்லவரே. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியோடும் அவர் பதினொன்னாம் அதிபதி இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த புதனோடு சூரியன் இணைவுடைய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு. அதே நேரத்துல அந்த இணைவை ஒரு பாவத்தும் அடைந்து விடக்கூடாது. பாவத்தை அடையக்கூடாதுன்னு அர்த்தம், ஒரு சனியினுடைய பார்வை அந்த இடத்துல ஒரு ராகு வந்து இணைந்து விடுவது, அந்த இடத்துல ஒரு கேது வந்து இணைந்து விடுவது, இது போன்ற அமைப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த யோகம் நன்மைகளை தரும் என்று சொல்லலாம். அதே போல இந்த கன்னி லக்னத்திற்கு, கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாக வரக்கூடிய ஒரு புதன், அதே நேரத்துல பத்து கூடிய ஜீவனாதிபதியாகவும் அதே புதன் வராரு. அவரோட பன்னெண்டாம் அதிபதி இணையக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த இடத்துல ஆதிபத்திய விசேஷம் இல்லாத நண்பராக இருந்தாலும் இவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கிறார்? விரையாதிபத்தியத்தை மட்டுமே வைக்கின்றார் இந்த இடத்துல கன்னி லக்னத்திற்கு. அப்ப கன்னி லக்னத்திற்கு புதனோடு சூரியன் இணையக்கூடிய இணைவு என்பது ஒரு பெரிய நல்ல இணைவு என்று எடுக்க முடியாதுங்க. இதுவும் ஒரு நார்மலான மிதுன லக்னத்திற்கு எடுக்கக்கூடிய அளவுல கன்னி லக்னத்திற்கு புதன் சூரியன் என்பது பெரிய ஒரு சிறப்பு இல்லை என்ற அமைப்பு. ஏன்னா விரையாதிபதியோடு அவர் இணைகின்றார் என்ற அமைப்புல இந்த இடத்துல யோகத்தினுடைய அளவு பெரிதாக வேலை செய்யாது என்று நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, அவரே பன்னெண்டு கூடிய விரையாதிபதி. அதே நேரத்துல துலா லக்னத்திற்கு அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியவர் யாருன்னா புதன். இந்த இடத்துல பதினொன்னு கூடியவராக வரக்கூடியவர் யாரு? சூரியன். இந்த துலா லக்னத்திற்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதியாகவும் இந்த சூரியன் வருவார் என்ற அமைப்புல புதன் சூரியன் இணைவு என்பது இந்த இடத்துல ஒன்பது கூடியவர் பதினொன்று லாபா லாபாதிபதி அவர் செய்தாலும் கூட அதே நேரத்துல அதே காலகட்டத்துல ஒரு சில கெடுதலையும் அவர் செய்யவே செய்வார். ஏன்னா இந்த இடத்துல துலா லக்னத்திற்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதியோடு ஒன்பது கூடியவர் இணைகின்றார் என்ற அமைப்பு வந்துரும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது துலா லக்னத்திற்கு இது ஒரு நார்மலான, அதாவது சாதாரணமான பலன்களை மட்டுமே தரும் என்று நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது விருச்சக லக்னத்திற்கு விருச்சக லக்னத்திற்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எட்டாம் அதிபதியாக வருகின்றார், பதினொன்னாம் அதிபதியாக வருகின்றார் புதன். அதே நேரத்துல விருச்சக லக்னத்திற்கு மிகச்சிறந்த ராஜயோகாதிபதி சூரியன். அந்த சூரியனோடு புதன் இணையக்கூடிய அமைப்பு என்பது இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல அமைப்பாகவே எடுத்துக்கலாம். எதனால அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஆனா அவர் வந்து எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் புதன் சூரியன் இணைந்து எட்டாம் வீட்டோட பா பாக்குறது. அல்ல எட்டாம் வீட்டிற்கு கேந்திரம் திரிகோணத்துல இல்லாம எட்டாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல அமர்ந்து பதினொன்னாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள நிலையில நிச்சயமாக, ஏன்னா இந்த இடத்துல யாரு யாரு இணைறாங்க, பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் இணையக்கூடிய அமைப்பு. ஆனா அவங்க எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள கூடாதுங்கிறது முக்கியமான பாயிண்ட்டுங்க. அப்ப அந்த நிலையில இந்த இடத்துல விருச்சிக லக்னத்திற்கு சூரியன் புதன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நிச்சயமாக நம்ம எடுத்துக்கலாங்க. ஆனா எட்டாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளாத நிலையில இருக்கணுங்க. அதுக்கடுத்து தனுசு லக்னத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை இந்த சூரியன் புதன் இணைவு தரும். எதனால?
தர்ம கர்மாதிபதியுடைய இணைவு, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சூரியன் பத்து கூடிய புதனோடு இணை இணைந்த அமைப்புல நிச்சயமாக இந்த இடத்துல சூரிய தசையும் புதன் தசையும் யோகமான தசையாக இருக்கும். ஆனா இவரே பாதகாதிபதியாக வராரே சார் அப்படின்னா அவர் பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். அந்த பாயிண்ட் எந்த வீட்டிற்கு அவர் அசுப ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ, ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவராக இருக்கின்றாரோ அந்த வீட்டோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த இடத்துல ரெண்டு ஆதிபத்தியம், ஒண்ணு வந்து பாதகாதிபத்தியம், இன்னும் ஒண்ணு ஜீவனாதிபத்தியம். அதாவது நல்ல ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடியவரும் அதே புதன் தான், பாதகத்தை செய்யக்கூடியவர் தான். பாதகாதிபதி பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே பாதகத்தை நிகழ்த்துவார். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த இடத்துல ஒன்பதுக்கும் பத்துக்குடையவர் இணைகின்றார், நல்ல நிலையிலே இருக்கின்றார், அவர் பதினொன்றாம் இடத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கின்றார். இது போன்ற அமைப்புல இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அவர் வந்து ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாத நிலையில இருக்கணும். ஏழாம் வீட்டோட பாதக பாதக ஸ்தானத்துல அவங்க அமரக்கூடாது அப்படிங்கிற அமைப்பை இந்த இடத்துல நம்ம எடுக்கணும். அதே நேரத்துல புதன் சூரியன் இணைவு என்பது இங்க ஒரு நல்ல இணைவாகவே நம்ம தனுசு லக்னத்திற்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கடுத்து நீங்க பார்க்கும்போது மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைகின்றார். ஏன் சார் மகர லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக வருகின்றாரு? பாக்கியாதிபதியாக வரக்கூடிய, ஏன்னா மகர லக்னத்துக்கு நல்ல யோகர் யாரு அப்படின்னா புதன். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக புதன் வரார். ஆனா அவர் எட்டாம் அதிபதியோடு இணையக்கூடிய இணைவு இந்த இடத்துல மகர லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நார்மலான இணைவு, பெரிய சிறப்பு என்று சொல்லிவிட முடியாது. ஒரு சுபத்துவம் எல்லாவற்றையும் மாற்றும் என்ற அடிப்படையில அவர் இணையக்கூடிய இணைவை ஒரு குருவினுடைய பார்வையை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை கிடைக்கும் போது அந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது பெரிய அளவு இல்லைனாலும் ஓரளவுக்கு கிடைக்கும் சுபத்துவம் அடைந்திருந்தால். அப்ப இந்த இடத்துல நீங்க எந்த இணைவா நீங்க எடுக்கணும்? இதை ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைந்து ஆறாம் வீட்டோடு எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாத நிலையில் அந்த வீட்டோடு தொடர்பு கொள்ளாம இருக்கணும். அந்த வீட்டில் அமர்வதோ அந்த வீட்டையே இருவரும் பார்ப்பதோ இது போன்ற அமைப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த இடத்துல அதை நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் கும்பலக்னத்திற்கு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி அவர் தான், எட்டு கூடிய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அதே புதன் தான். ஆனா கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பெரிய கெடுபலனை செய்ய மாட்டார் என்று நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைந்து ஏழாம் வீட்டோடு எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள முடியாத நிலையில இருக்கணும். அந்த வீட்டோடு தொடர்பு கொண்டாங்கன்னா கண்டிப்பாக களத்திர ரீதியான விஷயங்கள்ல அவர்கள் சிறப்பற்ற நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நம்ம சொல்லலாம். ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு இணையக்கூடிய இணைவு என்பது இந்த இடத்துல ஏன் சார் ஐந்து குடையவரும் அவரே தானே வராரு, ஐந்து குடையவரும் ஏழு குடையவரும் இணை இணைவு என்று எடுக்கலாமே. அதே நேரத்துல அவர் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நன்மை.
அவர் எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல பலன் இல்லை என்று எடுத்துக்கலாம். இந்த இடத்துல அவர்கள் மேலும் பாவத்துவம் அடைந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல நல்ல சிறப்பு இல்லை என்று நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல மீன லக்னம், மீன லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவு. மீன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வருகின்றவர் சூரியன், ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? புதன். மீன லக்னத்திற்கு சூரியன் புதன் இணைவு என்பது ஒரு சரியில்லாத இணைவு என்று நம்ம எடுத்துக்கலாம். எதனால் அப்படி நம்ம சொல்றோம்? ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடு இணையும் போது ஏழாம் இடத்தில், அதாவது இந்த இடம் களத்திர ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், இது போன்ற விஷயங்கள்ல அவர் சரியில்லாத நிலைப்பாட்டை தருவார் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். இது சுபத்துவம் அடைந்திருந்தால் அந்த இடத்துல வந்து பலன் சற்று மாறக்கூடிய அமைப்பு வரும். கொஞ்சம் போராட்டமாக அந்த வாழ்க்கையானது நகரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்ப இந்த இணைவு என்பது ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி இணையக்கூடிய இணைவு. ஏன் சார் மீன லக்னத்துக்கு அவரே நாலாம் அதிபதியாக வந்த நாலாம் அதிபதியாக வந்தாலும் இந்த இடத்துல அவர் கேந்திராதிபத்திய தோஷ கேந்திராதிபதியாக வரக்கூடிய அமைப்புலையும் அந்த இடத்துல சிறப்பில்லை என்ற அமைப்பு எடுக்கலாம். அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல மீன லக்னத்திற்கு புதன் சூரியன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. அப்ப இது போன்ற பன்னெண்டு லக்னம், அப்ப எந்தெந்த லக்னம்லாம் பெரிய சிறப்பை தராரு? ரிஷப லக்னத்திற்கு நல்ல நல்ல அருமையான பலன் தராரு. மிதுன லக்னத்திற்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. சிம்ம லக்னத்திற்கு சிறப்பா இருக்கும் இந்த புதன் சூரியன் இணைவு என்பது நல்ல இணைவு. துலா லக்னத்துக்கு அப்படி ஒண்ணும் இல்லை. விருச்சக லக்னத்துக்கு நல்லா இருக்கு. தனுசு லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மகர லக்னத்துக்கும் பரவாயில்ல. கும்ப லக்னத்திற்கும் நார்மலான அமைப்புல இருக்கும். அந்த ஆறு எட்டு தொடர்பு கொள்ளாது. மீன லக்னத்திற்கும் சிறப்பில்லை என்ற அமைப்பு தாங்க இந்த பதிவின் மூலமாக நம்ம சொல்றோம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.